திருவடிகள் போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாம் வந்திருக்கிற தலம் திருமிழலை என்கிற பெயர். இது தொல்லியல் துறையில கூட அதை பற்றியெல்லாம் விளக்கங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இவர் வந்து இது அவதாரத்தலம் மற்றும் முத்தித்தலம் என்று சொல்லுகிற வகையில் அமைந்திருப்பது. ஆனால் நம்முடைய சில அன்பர்கள் இது ஆரூருக்கு பக்கத்தில் ஒரு மிழலை இருக்குது, மிழலை நாட்டு மிழலையன்னு கூட தேவாரத்தில் வரும். அந்த மிழலை நாடு என்பது அங்கே இருக்குது, அங்கே இருக்கிற மிழலை சொல்லுவதும் இருக்கிறார்கள். ஆனால் நம்ம பெரிய புராண விரிவுரை எழுதிய CK சையா அவர்கள் இதுதான் என்று உறுதி செய்திருக்கிறார். அதே போல் இளையான்குடி பார்த்தீங்கன்னா இப்போ நாம் பார்க்க போகிற இளையான்குடி ஒன்று பரமக்குடி பக்கத்தில் இருக்குது. அதே போல் அங்கே திருநள்ளாருக்கு பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே ஒரு இளையான்குடி இருக்குது.
முன்ன நம்ம போனோம் அதுங்க, முன்ன நம்ம போனது
இது இங்கே இருக்குது. நம்ம போன இளையான்குடி பரமக்குடி பக்கத்தில் இருக்குது.
இதுதான் எப்படிங்க
அங்கே ஒரு இளையான்குடி இருக்குது. அங்கேயும் அதே மாதிரி இளையான்குடி நாயனார் வாழ்ந்த இடம், அந்த நெல் இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனால் நம்ம CK சையா அவர்கள் வந்து பரமக்குடி பக்கத்தில் இளையான்குடி தான் இளையான்குடி நாயனார் ஊருன்னு சொல்வார். ஆனால் அந்த கோயிலில் போனீங்கன்னா அங்கேயும் அந்த மாதிரி இளையான்குடி நாயனார் அந்த இது நெல் வார் போன அந்த அம்மா, அப்புறம் எதிரில் சாமி எதிர்பட்டது, அதெல்லாம் அங்கே சாமி அந்த சிலையெல்லாம் வச்சுருப்பார்கள். அதுபோல் சில இடங்கள்ல இப்படி நமக்கு எது எது இதுவா அதுவான்னு தெரியாது இருக்க போது நமக்கு எப்படி இந்திய சட்டத்துக்கு வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் தான் உறுதியோ, அதே போல் சுப்ரீம் கோர்ட்டு தான் உறுதியோ நிறைவோ, அதே போல் இதுக்கு நம்ம CK சையா சொல்கிறது தான் நாம் உறுதியாக எடுத்துக்க முடியும்.
நிலைமை வச்சுருக்காங்க. அவரோட உரை தான்.
அந்த வகையில் CK சையா தெரிவித்திருக்கிற அந்த மிழலை இதுக்கு இன்னொரு பேர் தேவமலை. இணையத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவமலைன்னு போட்டிருப்பாங்க. இந்த பின்னால் இருக்கிற மலைக்கு பேர் தேவமலை என்று பெயர். அதுதான் அந்த இடத்துல கல்வெட்டில் அந்த இதில் குறிப்பிட்ட பெயர் அறிவிப்பலகையில் கூட போட்டிருக்காங்க. இந்திய தொல்லியல் துறையில் இந்த மலையை பற்றி ஏதோ சுருக்கமான சில செய்தியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தலம் பெருமிழலை குறும்பர், பெரிய அருளாளர். எப்படி நம்ம அப்பூதி நாயனார் திருநாவுக்கு பெயரை சொல்லியே பதம் பெற்று முத்தி நிலை பெற்றாரோ, அதே போல இவர்கள் சுந்தரருடைய பெயரை சொல்லியே அருள் நலம் பெற்றவர். அவருடைய வரலாற்றை வழக்கம் போல நம்முடைய தம்பி சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தம் சொல்வார். அதனைத் தொடர்ந்து திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் தொகை வரிகள், அப்புறம் திருத்தொண்டர் புராண சாரம், சேக்கிழார் அருள் இருக்கிற பெரிய புராணத்தில் 11 பாடல்கள் எல்லாம் விண்ணப்பம் செய்யலாம். அதுக்குள்ளே இந்த வழிபாடு செய்கிற அந்த அர்ச்சகர் வந்துடுவார் நமக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ அந்த இது தலங்களை பற்றி அந்த முதல்ல வரலாற்றை நம்ம சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தம் உங்களுக்கெல்லாம் எடுத்துரைப்பார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் திருவடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவே சாடும் தனி யானை சகோதரனே. சிற்றம்பலம்.
நம் பெருமிழலை குறும்ப நாயனார் நாம் அமைந்து கொண்டிருக்கிற இந்த தலத்தில் மிழலை நாட்டு பெருமிழலை என்ற இந்த தலத்தில் அவதாரம் செய்தவர். அது மட்டுமல்லாமல் நம்முடைய பெருமிழலை குறும்ப நாயனார் இந்த தலத்தினுடைய ஒரு குறுநில மன்னராக இந்த இடத்தை ஆட்சி செய்து கொண்டு வந்தார். இவர் எப்படிப்பட்டவர் என்றால், அடியாருக்கு வந்தால் அவருக்கு நல்ல மொழிகள் கூறி அவரை தன் மாளிகைக்கு அழைத்து வந்து அவருக்கு அன்னம் பாலித்து அவர் வேண்டுவனையெல்லாம் கொடுத்து அனுப்பக்கூடியவர் நம்முடைய பெருமிழலை குறும்ப நாயனார். எனவே பலகாலம் இந்த தொண்டு செய்து கொண்டே வருகிறார். அது மட்டுமல்லாமல் இவர் நம்பி ஆரூர பெருமாள் மீது மிகுந்த ஆறா அன்பு கொண்டவர். அதனால ஒவ்வொரு நாளும் யோகத்தில் செல்வார். நம்பி ஆரூர பெருமானை தினமும் நினைத்து கொண்டே இருப்பார். நம்பி ஆரூர நம்பி ஆரூர என்ற அந்த மந்திரத்தினை தினமும் நா தழும்பேற கூறிக்கொண்டே இருப்பார் நம் பெருமிழலை குறும்ப நாயனார். அப்படி நா தழும்பேற கூறிக்கொண்டே இதன் காரணமாக அட்டமா சித்தியானது நம் பெருமிழலை குறும்ப நாயனார் பெருமாளுடைய திருவருளால் கிடைத்தது. எனவே அதன் பிறகும் பெருமிழலை குறும்ப நாயனார் நம் நம்பியாரூர பெருமானையே நினைத்து கொண்டே இருக்கிறார். அடியார்களுக்கு அன்னம் பாலித்து கொண்டே இருக்கிறார். இப்படி செய்து கொண்டிருக்கும் தருவாயில் நாளை நம் நம்பியாரூர பெருமான் திரு அஞ்சைக்களத்திலிருந்து வெள்ளை யானையின் மூலம் பெருமான் திருவடி அடைய போகிறார் என்ற செய்தியானது அவர் யோகத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு தெரிய வருகிறது. எனவே என் குருநாதர் பெருமான் திருவடி அடைய என் குருநாதர் இல்லாமல் நான் எப்படி இங்கே இருப்பேன்? எனவே நான் அவரை வரவேற்பதற்கு அதற்கு முந்தின நாளே செல்ல வேண்டும் என்று நாளை நம் நம்பியார பெருமான் திருவடி அடையப் போகிறார் என்றால் அதற்கு முந்தின நாள் இன்று பெருமிழலை குறும்பர் யோகத்தில் ஈடுபடுகிறார். யோகத்தில் ஈடுபட்டு அந்த கரணங்களை எல்லாம் ஒரு சேர செய்கிறார். அந்த கபால நடு என்று கூறுவார்கள் அல்லவா, அதை திறக்குமாறு செய்து அதன் வழியே அவருடைய உயிரை செலுத்தி உச்சியின் வழியாக எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடியில் நம் பெருமிழலை குறும்ப நாயனாருடைய அந்த உயிரானது பெருமான் திருவடியில் சேர்கிறது. எனவே இந்த பெருமிழலை குறும்ப நாயனார் வரலாற்றின் மூலம் நாம் அறிகிறது என்னவென்றால், நாம் நம் குருநாதருடைய திருவடிகளை சிக்கன பிடித்தால் நம் குருநாதருடைய அந்த மந்திரம், நம் குருநாதர் நமக்கு அளித்த மந்திரத்தையோ அல்லது நம்முடைய குருநாதருடைய பெயரையோ நாம் தினமும் தழும்பேற கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கூறிக்கொண்டே இருந்தால் நமக்கும் எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடியை அருளி செய்வார். எனவே நாம் என்ன செய்கிறோம்? தினமும் குருநாதரை மனதார நினைத்து அவர் கூறிய மந்திரத்தினை நா தழும்பேற கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கூறினால் நமக்கு எல்லாம் வல்ல பெருமான் அவருடைய திருவடியை அருளி செய்வார் என்பதற்கு நம் பெருமிழலை குறும்பநாயனார் வரலாறு ஒரு சான்றாக அமைகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்.
குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன்.
திருத்தொண்ட தொகை. அடுத்து திருத்தொண்ட திருவந்தாதி. சிறை நன் புனல் திருநாவலூர்.
திருநாவலூர்.
திரை நன் புனல் திருநாவலூராளி.
பொன் நாவலூர் ஆலி.
செழுங்கைலைக்கு இறை நன் கழல் நாளை எய்தும் சிவனருள் போற்றாயின்றே.
பெருங்கைலைக்கு இறைநன் கயல் நாளை எய்தும் இவனருள் ஒற்றாய் என்றே.
இறைநன் முடியன் அடி அடைவேன் என்று
என்னேன் முடியன் அடியேனேன் என்று பிரிந்தான்.
பிரிந்தான். நன்மலர்த்தார் மிழலை குறும்பனெனும்
மலர்த்தார்.
மிழலை குறும்பனெனும் நம்பியே.
நம்பியே. இது திருத்தொண்டர் திருவந்தாதி. அடுத்தது திருத்தொண்டர் புராண சாரம். கொண்டல் பனிவளர் சோலை
கொண்டல் பனிவளர் சோலை மிழலை நாட்டு
மிழலை நாட்டு கோதில் புகழ் பெருமிழலை குறும்பனார் சீர் அண்டர்பிரான் அடியவருக்கு அடியராகும் ஆதரவால் அணுக்க வன்தொண்டர்க்கு ஆளாய் வண்டொழுகும் எந்தரு சித்தி வாய்த்துளார்தாம் வன்தொண்டர் வடகையிலை மருவு நாள் முன் எந்திகழும் மறைமூல நெறியோடு ஏகி இளங்கொழி சேர் வடகையிலை எய்தினாரே. தொடர்ந்து நம்முடைய சேக்கிழார் பெருமானவர்களுக்கு பெரிய புராணத்திலிருந்து 11 பாடல்கள். சூதம் நெருங்கு கொலை தெங்கு பலவும் போகம் சூழ்வடைத்தாய் வீதிதோறும் நீற்றினொளி விரியமேவு விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியார் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. அந்த ஊர் எப்படி இருந்துன்னு சொல்றாரு. இப்ப எப்படி இது பாருங்க, ஒரே வறட்சி பகுதியா இருக்குது, ஒரே கருங்கல் இதுவாக இருக்குது. அப்ப வந்து சோலையோடு இந்த தெங்கும் பலவும் சூழ்ந்ததாக இருந்ததாம். அன்ன தொன்மை திருப்பதிக்கண் அதிபர் மிழலை குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார்க்கு ஆன செய்பணிகள் இன்ன வண்ணம் என்று அவர்தாம் உரையா முன்னம் எதிர் நின்று எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார். தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையாக அமுது ஊட்டி கொண்டு செல்ல இரு நிதியம் உகந்து கொடுத்து குறைந்து அடைவார். வண்டு மருவும் குழல் உமையாள் கேள்வன் செய்ய தாளென்னும் புண்டரிகம் அகமலரில் வைத்து போற்றும் ஒப்பினார். அடியார் யார் வந்தாலும் அவங்களுக்கு உண்பதற்கு உணவு ஊட்டி அவங்களுக்கு உணவு கொடுத்து இருநிதியம் நிறைய பணமெல்லாம் கொடுத்து அனுப்புவாராம். இத்தன்மையராய் நிகழு நாள் எல்லை இல்லா திருத்தொண்டில் மெய்த்தன்மையினை உலகு அறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்டத் தொகை பாடிய நம்பியை பணிந்து நித்தன் அருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நியமம் தலை நின்றார். இப்படி அடியார்களுக்கெல்லாம் பணமும் உணவும் கொடுத்து அனுப்பியவர், கொடுத்து வாழ்ந்து கொண்டவருக்கு எல்லையில்லாத திருத்தொண்டு செய்த அடியார் பெருமக்களினுடைய ஓதை பற்றி எடுத்து கூறிய திருத்தொண்ட தொகை பாடி நம்பி அண்டார் நம்பி அடிகளார் நம்பி ஆரூரருடைய பணியை நினைந்து அவர் பாதத்தை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கிற ஒரு நியமத்தை தான் கொண்டிருந்தாராம். மையார் தடங்கண் பரவையார் மணவாளன் தன் மலர்கழல்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில் செய்யாள் கோனும் நான்முகனும் அறியா செம்பொன் தாளிணைக்கு உய்வான் சேர உற்ற நெறி இதுவே என்று அன்பினில் உய்த்தார். நாளும் நம்பியாரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும்படியால் அணிமாதி சித்தியான அணைந்ததன் பின் மூளும் காதல் உடன் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்க்க கெழுமினார். அவருடைய நம்பியாருடைய பேரையே சொல்லி சொல்லி அவருடைய அனிமா சித்திகள் 8 வகையான சித்திகளையும் அவர் பெற்றாராம். இன்னவாறே இவர் ஒழுக ஏறு கொடிமேல் உயர்த்தவர்தம் பொன்னின் கடல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்குரைத்து மன்னும் ஓலை அவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்டர் கன்னி மதிதோய் மாடமலி கொடுங்கோளூரை உற்றார். தஞ்சை களத்து நஞ்சு உண்ட அமுதை பரவி அனைவுருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலை பொறுப்பில் எய்த வரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய எங்குணர்ந்தார் நீடுமிழலை குறும்பனாறு. கைலாயத்துக்கு சுந்தரர் போறது அவரு யோகத்திலிருந்தே தெரிஞ்சுக்கின்னு அவர் அங்க போறாருன்னு பெருமிழலை குறும்பனை அறிந்து கொள்ளுகிறார். மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்தவன் தொண்டர் நன்னர்க்கு அரிய திருக்கையிலை நாளை எய்த நான் பிரிந்து கண்ணிற்கு அரிய மணி கழிய வாழ்வார் போல வாழேன் என்று எண்ணி சிவன்தாள் என்றே சென்று அடைவேன் யோகத்தால் என்பார். நாளைக்கு திருக்கையில போயிடுவாரு தெரிஞ்சு நான் அவர் போயிட்டாருன்னா எப்படி வாழறது, வாழ முடியாது என்னால அப்படின்னு சொல்லி இன்றைக்கே நான் போறேன் அப்படின்னு சொல்லி யோகத்தால உணர்ந்து அங்க இன்னைக்கே போறதுக்கு முற்படுகிறார். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு ஏலவே முன்பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கையிலை முன்னடைந்தார். கரணங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து அறிவுனால் இது பண்ணி பிரம்ம நாடி பிரம்மத்தின் பிரம்ம கபாலம் வழியாக உயிர் போய் அவரு போறதுக்கு முன்னால அவர் போய் கையிலேயே சென்று அடைந்தாராம். அப்ப முயற்சி பண்ணா நாமளும் அந்த யோகத்தெல்லாம் கத்துக்கின்னு பிரம்ம கபாலம் வழியாக நம்ம உயிரை எடுத்து போக்கிக் கொள்ள முடியும். பயிலை சரிந்த யோகத்தால் பாவை கேழ்வன் பாதமுறை கையிலை பொறுப்பர் அடி அடைந்த மிழலை குறும்பர் கழல் வணங்குவாம். கழல் வணங்கின்னு இருக்குது. மிழலை குறும்பர் கழல் வணங்கி மயிலை புறங்குள் மென்சாயல் மகளிர் கிளவி யாழினொடும் குயிலை பொருவும் காரைக்கால் அம்மை பெருமை கூறுவாம். பெருமிழலை குறும்பர் வந்து யோகத்தினாலே பிரம்மகாமாலத்தை திறந்து விட்டு அதன் மூலமாக தன்னுடைய உயிரை பெருமானிடத்தில் கொண்டு கைலாயத்தை சென்று அடைந்தார் அப்படி சொல்லிட்டு அவரை வணங்கி அதுக்கு அடுத்தது அதே போல கைலாயத்துக்கு இந்த உடம்போடே சென்ற பேய் உடம்பு கொண்டு சென்ற காரைக்கால் அம்மையார் புராணத்தை நான் கூறுகிறேன் என்று சேக்கிழார் நிறைவு செய்திருக்கிறார்.
பேயார் வாழ்வு வரலாறு.
அருமையான இந்த தலத்துக்கு நான் வந்திருக்கிறோம். இந்த பூசப்பட்ட நண்பர் வந்தார்னா திறந்து பார்த்து பஞ்சபுரம் எல்லாம் சொல்லிட்டு நாம கிளம்பலாம். இந்த அழைப்பெல்லாம் கொடுங்க. நம்ம திருக்கழுக்குன்றம் நால்வர் கோயில் உங்களுக்கெல்லாம் தெரியும். திருக்கழுக்குன்றத்துல.